பிறவியிலேயே ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு குருடன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறான். இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வருகிறார் என்பதை அறிந்து, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் கூப்பிடுகிறான். அவன் கூப்பிடுகிற பொழுது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அதட்டுறாங்க, நீ எல்லாம் ஒரு குருடன், நீ ஒரு பிச்சைக்காரன், நீ எல்லாம் ஏசப்பாவை கூப்பிடக்கூடாது அப்படின்னு அதட்டுறாங்க. ஆனா அந்த குருடன் என்ன பண்ணா அப்படின்னா, இன்னும் அதிகமாய் சத்தமிட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே நின்னுட்டார். இந்த வானத்தை உண்டாக்கின தேவன், பூமியை உண்டாக்கின தேவன், எல்லா மனிதர்களையும் உண்டாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்னு சொல்றார், அந்த குருடனை அழைத்து கொண்டு வாங்க. அழைச்சிட்டு வந்த உடனே ஏசப்பா கேக்குறாங்க, நான் உனக்கு என்ன செய்யணும்? கண்ணு தெரியாத குருடனை பார்த்து ஏசப்பா கேக்குறாங்க, நான் உனக்கு என்ன செய்யணும்? அவன் சொல்றான், நான் பார்வை அடையணும். பாருங்க, ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு குருடன் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று. பாருங்க, அவனுடைய சத்தத்தை கேட்டு நின்று அவனிடத்துல என்ன செய்யணும்னு கேட்டு அற்புதத்தை செய்தார். பாருங்க, ஏசப்பா அந்த குருடனை சுகமாக்கினார். ரெண்டு கண்ணு தெரியாத குருடனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகத்தை கொடுத்து வாழ வைத்தார். அதே இயேசு கிறிஸ்து இங்க உங்களை தேடி வந்திருக்கிறார். குருடனை பார்த்து கேட்ட அதே வார்த்தை தான் உங்களை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் பலவிதமான கஷ்டத்தோடு பலவிதமான துன்பத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், தேவையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஏசப்பா என் குடும்பத்துல இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குது, ஏசப்பா நான் இப்படிப்பட்ட வேதனையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்வார். யார் யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு ஏசப்பா அற்புதங்களை செய்வார். குருடன் கூப்பிட்டான், ஒரு குருடன் தானே கூப்பிடுறான் அப்படின்னு அப்படியே கடந்து போகவில்லை. ஏசப்பா நின்னு அவனை கூட்டிட்டு வர சொல்லி நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டு அவனுக்கு சுகம் கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். ஆகையினால சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏசப்பா கிட்ட கேட்கணும். ஏசப்பா எனக்கு நல்ல படிப்பு தாங்க, ஏசப்பா எனக்கு நல்ல அறிவு தாங்க, ஏசப்பா எனக்கு புரியாத பாடங்கள் எல்லாம் புரிய வைங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஏசப்பா நிச்சயமாகவே உங்களுக்கு அறிவு தருவார், ஞானத்தை தருவார். பெரியவங்க எல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா உங்க தேவைகளை எல்லாம் ஒரு மனுஷங்கிட்ட சொல்றது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லுங்க. நிச்சயமாகவே இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த பூமியில நீங்க ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். உங்களை போலதான் நானும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். என்கிட்ட வந்து ரெண்டு பேர் சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நம்புனீங்கன்னா இயேசு உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. பாருங்க, நான் மரண படுக்கையில இருந்தேன், ஆஸ்பத்திரியில இருந்தேன். ஏசப்பா நோக்கி கூப்பிட்டேன். ஏசப்பா என் அருகாமையில வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்னைக்கு வரைக்கும் நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த இயேசு கிறிஸ்து தான் இங்க வந்திருக்கிறார். உங்களெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காக வந்திருக்கிறார், உங்களை சுகமாக்க வந்திருக்கிறார். உங்களுக்கு நல்ல படிப்பு, ஞானம், கல்வியின் வரத்து கொடுக்க ஏசப்பா வந்திருக்கிறார். பெரியவங்க உங்களுடைய எல்லா தேவைகளையும் ஏசப்பா சந்தித்து உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நீங்க கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா? ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, கடன் பிரச்சனையை மாற்றுவார். வியாதியோடு இருக்கிறீங்களா? ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, வியாதியை மாற்றுவார். என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் எதுவா இருந்தாலும் சரி, ஏசப்பாவால முடியும். அவரால முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. ஆகையினால எனக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார், உங்களை வாழ வைப்பார். நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. குருடனுக்கு பார்வை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் தருவ அவர் வல்லமையுள்ள தேவன். ஆகையினால நீங்கெல்லாம் ஏசப்பாவை தினந்தோறும் காலையில கூப்பிடுங்க. எந்திரிச்ச உடனே ஏசப்பான்னு வந்து சொல்லிட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஏசப்பா உங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை, அறிவை தருவது நிச்சயம். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்ணை மூடி மனசுல ஏசப்பாவை நீங்க நினைச்சா போதும். ஏசப்பா உங்க உள்ளத்துல வருவார், உங்க இல்லத்துக்கு வருவார், உங்க குடும்பத்திற்கு வருவார். உங்க வாழ்க்கையே ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக மாறும். ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா அந்த வேளையில இங்க இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறப்பா. இந்த சத்தியத்தை கேட்ட அனைத்து பிள்ளைகளையும், அனைத்து ஆண்டவர குடும்பங்களையும், இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. இங்க இருக்கிற எல்லா மக்கள் மீதும் உம்முடைய ஆளுகை இறங்கட்டும். இந்த கிராமத்தின் மீது உம்முடைய ஆளுகை இறங்கட்டும்ப்பா. யார் யாரெல்லாம் வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஏசப்பா நீங்க கொடுங்க. இங்க இருக்கிற எல்லா மக்களையும் குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இங்க இருக்கிற எல்லா சின்ன பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துல முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, ஞானம், கல்வி வரத்தை கொடுங்க. பெரியவர்களை ஆசீர்வதிங்க, முதியோர்களை ஆசீர்வதிங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதிசனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.